காரணம் என்னென்னா, ஒரு மகாவில் வந்தால் சகல தேவதைகளும் வசியாவாங்க. அவ்வளோ சக்தி. எப்படி உத்ராட்சி சொன்னேன், அந்த மாதிரி இந்த ஒரு மூலிகை எல்லா தெய்வங்களும் கட்டுப்படுவாங்க, எந்த சாமியும் கட்டுப்படுவாங்க. அவ்வளோ பவர் இந்த மூலிகை. பெருமாள்லேருந்து எல்லா தேவதை, கிராம தேவதை, எந்த தேவதையும் ஒரு மகாவில்வனுக்கு கட்டுப்படுவாங்க. அதான் சொல்லுவோம்ல, ஒரு மகாவில் வந்து ஒரு இலை வந்து பார்த்தோன்னா பல தங்க கட்டிகளுக்கு இது ஈடாகாதுன்னு வாங்க. ஒரு இலை பல தங்க கட்டிகளே ஈடாகாதுன்னா அப்படின்னா எவ்வளோ சக்தி அந்த மகாவில்வனத்துக்கு, அவ்வளோ பவர் இருக்குது. அதுதான் போகும்போது கூட எங்கன்னா ஒரு மகாவில்வன் இலையோ ஒரு சாதா வில்வம் சாதா வில்வம் கூட ஒரு மூணு முறை ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி போட்டு போனாங்கன்னா நல்ல காரியம் நடக்கும். மகாவில்வத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. எங்கே போனாலும் இப்போ எப்படி அருகம்பில்லுக்கு எடுத்துன்னு போகிறோமோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், இதை கிள்ளி மூணு பாக்கெட்டில் போட்டுட்டு நீங்கள் போனாங்கன்னா போகிற காரியம் வெற்றி அடையும். அதே மாதிரி தனவசி நல்ல வேலை செய்யும் இந்த மூலிகை. இந்த பணம் பிரச்சனைக்கிறவங்களாம் இந்த மாதிரி கூட அடிக்கடிக்கு ஒரு பர்ஸில், இப்போ என் பாக்கெட்டில் நான் எடுத்தேன்னா என் செடியில் சைடு இருக்கும், என் வீட்டில் வச்சுருப்பேன். வரும்போது ஒரு வில்வம் இலையும் ஒரு அருகம்பில்லும் போட்டுட்டு தான் நான் வருவேன். அந்த மாதிரி யார் ஃபாலோ பண்ணுறோங்க? ஆ ரைட், நல்லது. அந்த மாதிரி கண்டினியூ ஃபாலோ பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். புரியுதுங்களா? இனிமேல் ஃபாலோ பண்ணிங்க. எங்கே போனாலும் ஒரு அருகமில்லு ஒரு மகாவில்வம் ஏதாவது ஒரு இலை, எந்த இலை இருந்தாலும் சரி, காசு வில்ல இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, பாக்கெட்டில் போட்டு போவாங்க. இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நேரத்துக்கு நல்லது நடக்கும் திடீர்னு. அது நீங்கள் மாம்பழம் பின்பற்றி அந்த கர்மெல்லாம் போயிடுச்சுன்னா ஸ்பீடாக வேலை செய்யும். இப்போ எனக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா எந்த கர்ம கர்ம எதுவுமே இல்லை, அதனால் நான் சும்மா கிள்ளி பண்ணவே டக்கு டக்குன்னு எனக்கு வேலை செய்யும். ஆனால் உங்களுக்கு அப்படி ஆகாது. இன்னும் உங்கள் கர்ம நிலம் போகிறதுக்கே நான் சொன்ன அந்த பாயிண்டெல்லாம் கண்டுபிடிக்கணும். அது என்னைக்கு பிடிச்சி என்னைக்கு போக்க வைக்கிறீங்களோ தெரியல. எந்த சாமியாராலையும் போக்க வைக்க முடியாது. உங்கள் கர்மாவை நீங்கள் தான் போக்க வைக்க முடியும். உங்கள் கிட்ட இருக்கிற பிரச்சனையை நீங்கள் தான் தீர்க்க முடியும். புரியுதுங்களா? வேறு ஒருத்தரெல்லாம் தீர்க்கறதுக்கு சாத்தியமே கிடையாது. ஏதோ ஒரு பணம் வாங்கின்னு தான் பண்ண முடியும், மற்ற விஷயத்தில் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்களே அதை பின் பின்பற்றீங்க. அதே மாதிரி இந்த இலை வந்து மகாவில் வந்து நீங்கள் வந்து எங்கன்னா இப்போ இப்போ வெளியில் எங்கன்னா கோயிலுங்களில் வைக்கலாம், காட்டுங்களில் வைக்கலாம். அந்த விதைங்களை விதைங்க நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி பண்ணீங்க. அதே மாதிரி மகாவில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் தானம் பண்ணலாம். தானம் பண்ணாலே நல்லது, அதெல்லாம் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி நீங்கள் வீட்டுக்கு ஒரு வில்லு மரம் கூட வைக்கலாம். ஆனால் சுத்த மத்தமாக கூட யாரும் வெட்டக்கூடாது. வெட்டினா வம்சமே அழிஞ்சிரும். நான் அதில் ஒரு பதிவு கூட போட்டிருப்பேன். அதனால் ப இது பண்ணிங்க. வில்வத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. எந்த தெய்வம் தேவதைகள் எல்லாமே வசியாகும். சகல தேவதைகளும் வசியாகக்கூடியது இதுதான். அதே மாதிரி வில்வ மரத்தடியில் கணபதி மந்திரம் ஜபிச்சிங்கன்னா கணபதி சித்தியாயிருவார். சிவன் கோயிலில் போயிட்டு வில்வ மரம் இருக்கு பாரு, அங்கே உக்கான்னு கணபதி மந்திரத்தை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக உடனே வந்துடுவார், கணபதி சித்தியாயிருவார். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்குங்க. மகாவில்ன்றது இதோட சக்தி அதிகம். ஒரு நூறு பேர் பலம். இப்போ பத்து நூறு பேர் சேர்ந்தது ஒரு பலம் இல்லையா, ரெண்டு ஆளுக்கு ஒரு பலம். அந்த மாதிரி மகாவில் வந்து ஒரு அபூர்வமான மூலிகை. சாதா வில்வமும் அதே தான்.
மகாவில்வன்னா இதழ் பதினோரு இதழ், பத்து இதழுக்கு மேலே இருக்கிறது மகாவில்வன். பத்து இதழுக்கு மேலே இருக்கிறது எதனாலும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுக்கெல்லாம் சாதா வில்வன். அதே மாதிரி மகாவில்வனை சாதா வில்வெல்லாம் ஒரே சரி நீங்கள் எடுக்கக்கூடாது. யாருக்கும் எடுத்து எடுத்து போட்டு கொடுக்குறது உங்கள் பிள்ளைங்களுக்கு மட்டும் பயன்படுத்திங்க. ஏன்னா வில்வ மரத்தை அதிகமாக அழிக்கக்கூடாது, புரியுதுங்களா? அதனால் உங்கள் பசங்களுக்கு மட்டும் பயன்படுத்திங்க. அதே மீறி ஏதாவது முக்கியமானவங்களுக்கு வேணால் பண்ணி கொடுங்க. ரொம்ப முடிஞ்ச வரையும் மகா வில்வம் இந்த சாதா வில்வம் கொஞ்சம் குறைங்க எடுக்கிறத, உங்களுக்கு வரையும் பயன்படுத்திங்க.